வணக்கங்கள். பதிவது RAMRAJ. Tamil book, ஆன்மீகம், வீட்டு மருத்துவம் மற்றும் பல. இன்றைய பதிவில் நாம் பண்டைய காலங்களில் கூட்டு கூட்டாக குழுவாக விரதங்கள் இருக்கின்ற ஒரு தன்மையை வைத்திருக்கின்றோம். அதில் இரண்டு விரதங்களை பற்றி இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்று ஔவையார் விரதம், இன்னொன்று சுதர்சன சக்கரத்தாழ்வார் விரதம். இந்த இரண்டுமே நான் சென்ற மாதங்கள் வரை நான் நினைத்து கொண்டிருந்தது வருடத்திற்கு ஒரு நாள் மட்டும் வரும் என்பது. ஆனால் அவ்வாறு இல்லை. இது நாம் அனைவரும் பின்பற்றுகின்றனர், எதிர்காலத்தில் பின்பற்ற வேண்டும். பக்கத்தில் இருப்பவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஔவை விரதம் என்பது மூன்று மாதங்களில், வருடத்திற்கு மூன்று மாதங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வரும். அதேபோல் அவை பெண்களால் வணங்கப்படுவது சக்கரத்தாழ்வார் விரதம்.